அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பிடி பிஆர்டி எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் தகுதி தேர்விற்கான மாதிரி வினாத்தாள் வந்து நம்ம பார்க்கலாம். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுதல். எடுப்பார் கைப்பிள்ளை. விடை யார் எதை சொன்னாலும் கேட்பது. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். செய்வினை வாக்கியத்தை கண்டு எழுதுக. விடை கவிதா கவிதை எழுதினாள். எவ்வகை தொடர் என தேர்க. வாசுகி நாளை வருவாள். விடை தன்வினை தொடர். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுதல். தலை வாழை இலையில் விருந்தினருக்கு உணவளிப்பது தமிழர் மரபாக கருதப்படுகின்றது. விடை தலைவாழை இலையில் விருந்தினருக்கு உளவு உணவளிப்பது யார் மரபாக கருதப்படுகின்றது? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. ஐராவதீஸ்வரர் கோவில் இரண்டாம் இராசராச சோழனால் கட்டப்பட்டது. விடை ஐராவதீஸ்வரர் கோவில் யாரால் கட்டப்பட்டது? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். மூதுரை என்னும் நூலை எழுதியவர் ஔவையார். விடை மூதுரை என்னும் நூலை எழுதியவர் யார்? பின்வரும் வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. விரிந்து விரித்து. காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன. மயில் தோகையை விரித்தது. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. பணிந்து பணித்து. விடை ஆசிரியர் வகுப்புக்கு வரப் பணித்தவுடன் மணி பணிந்தான். விடை வகைகள். நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று உருவதை உரைப்பது. விடை உருவது கூறல் விடை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாதுன்னு கொடுத்துருக்காங்க. விடை பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். விடை கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அறிவினையும் மாண்ட தமிச்சு. அகர வரிசைப்படி சரியான வரிசையை தேர்க. விடை திருவிழா, துணிவு, தூய்மை, தெப்பம், தையல், தொடர்பு, தோழி. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. கடல், காட்டுக்கோழி, கிளி, குறவர், குறிஞ்சி, குறும்பு, கொற்றவை. வேர்ச்சொல்லின் வினையாலணையும் பெயர் காண்க. விடை பாடுன்னு கொடுத்துருக்காங்க. விடை பாடியவள். வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று உருவாக்கல். கேள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. விடை கேட்டான். வினையாலணையும் பெயரை தேர்ந்தெடு. கொடுன்னு கொடுத்துருக்காங்க. விடை கொடுத்தார்.
கண்டான் வேர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்க. விடை கான். கண்டானுக்கு வந்து கான் தான் வரும். இது முக்கியமானது. இந்த மாதிரி வந்ததெல்லாம். வேர்ச்சொல்லை தெரிவு செய்க. அரியேன். விடை அரி. வேர்ச்சொல்லை தெரிவு செய்க. படித்தவர் என்ற வினையாலணையும் பெயரின் வேர்ச்சொல்லை காண்க. விடை படி. அணி என்னும் சொல் தரும் பல பொருள்களை தேர்க. விடை அணிகலன், அழகு, வரிசை, அணிதல். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கூலம், கால், முத்து, முதிரை ஆகிய சொற்கள் எதனை உணர்த்துகின்றன? விடை மணி வகை. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான பொருளை அறிதல். வானம், வானம். விடை வானம் அப்படின்னா சின்ன நாவுக்கு வந்து பார்த்தோம்னா ஆகாயம், வானம் அப்படின்னா வெடி. பொருள் வேறுபாடு அறிக. விலை, விலை, விழை. மொத்தம் மூணு கொடுத்துருக்காங்க. விடை விளைந்த நெல்லை நல்ல விலைக்கு விற்க விழைந்தான். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதணும். பறவை சின்னரா பெரியரா. சின்னராவுக்கு பார்த்தோம்னா கடல், பெரியராவுக்கு வந்து பரப்பன. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். இமெயில் அப்படின்னா விடை மின்னஞ்சல். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்ந்தெடு. ஆர்ஐடி அதை ரிட்டு நம்ம சொல்லுவாங்கல்ல, அது வந்து சடங்கு. விடை வந்து சடங்கு. ரைட். இந்த எஸ்கலேட்டர் என்பதன் தமிழ்ச்சொல் மின் படிக்கட்டு. மரபு பிழை நீக்கி சரியானதை தேர்க. சோறு தின்றான் இருக்கு. விடை உண்டான். பிழையற்ற சொல்லை கண்டறிக. செழியன் வந்தது, கண்ணகி உண்டான், நீ வந்தாய், நேற்று வருகிறான். இதில் எது வந்து சரியா பிழையற்று இருக்குன்னு பார்த்தோம்னா நீ வந்தாய் மட்டும்தான். வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. அதில் அந்த பிழை வந்து இருக்குது, நிறையவுக்கு இருக்குது. திருத்தி எழுதணும். வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. அனைவருக்கும் மிக்க நன்றி.